இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய எட்மண்ட் காம்பியன். இன்று அன்னையாம் திரு அவை தூய எட்மண்ட் காம்பியனின் நினைவு நாளை கொண்டாடுகின்றது. இவர் இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் 1540ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 25ஆம் நாள் பிறந்தார். இவருடைய தந்தை ஒரு புத்தக விற்பனையாளர். இதனால் இவருக்கு நிறைய புத்தகங்களை வாசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதுவே இவர் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கவும் பின்னாளில் தூய யோவான் கல்லூரியில் கல்லூரி படிப்பை படிக்கும் போது முதல் மாணவனாக வரவும் பெரிதும் உதவியது. இவரிடத்தில் இருந்த திறமை எட்டு திக்கும் பரவியது. எந்த அளவிற்கு என்றால் இது இப்போது இங்கிலாந்தை ஆண்டு வந்த முதலாம் எலிசபெத்தின் செவிகளை எட்டியது. இதனால் எலிசபெத் அரசி எட்மண்டை கூப்பிட்டு தன்னுடைய அரசவையில் வைத்து கௌரவப்படுத்தினார். இதனால் புலகாகிதம் அடைந்த எட்மண்ட் திருத்தந்தையை திருச்சபையின் தலைவராக ஏற்கக்கூடிய கத்தோலிக்க விசுவாசத்தை தூக்கி எறிந்துவிட்டு இங்கிலாந்து அரசியை திருச்சபையின் தலைவராக தலைவியாக ஏற்கக்கூடிய சீர்திருத்த சபையில் உறுப்பினராக சேர்ந்தார். இப்படிப்பட்ட ஒரு மாயையில் வாழ்ந்து கொண்டிருந்த எட்மண்ட் சில காலத்திற்கு அயர்லாந்தில் தங்க நேர்ந்தது. அப்போது அவர் தன்னுடைய தவற்றை உணர்ந்தார். இந்நேரத்தில் இங்கிலாந்து மண்ணில் மறைப்பணி செய்து வந்த ஜான் ஸ்டோரோ என்பவர் படுகொலையும் நிகழ்ந்தது. இது எட்மண்டின் உள்ளத்தில் தானும் ஒரு நற்செய்தி பணியாளராக இருந்து ஆண்டவர் இயேசுவுக்காக உயிர் துறக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விதைத்தது. உடனே அவர் பிரான்ஸ் நாட்டிற்கு புறப்பட்டு சென்று அங்கிருந்த டூவை என்ற இயேசு சபை குருமடத்தில் சேர்ந்து 1578ஆம் ஆண்டு குருவாக அருள் பொழிவு செய்யப்பட்டார். இவர் குருவாக அருள் பொழிவு செய்யப்பட்டிருந்த தருணத்தில் அன்னை மரியா இவருக்கு காட்சி கொடுத்து இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று நற்செய்தி அறிவிக்க சொன்னார். உடனே எட்மண்ட் தன்னோடு அருட்சந்தை ராபர்ட் பர்சன்ஸ் என்பவரை சேர்த்து கொண்டு இங்கிலாந்திற்கு நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டு சென்றார். அந்நாட்களில் இங்கிலாந்து நாட்டு ஆட்சியாளர்களிடத்தில் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு எதிராக ஒருவித வெறுப்புணர்வு காணப்பட்டது. இதனால் எட்மண்டும் அவரோடு சென்ற ராபர்ட் பர்சன்ஸ் என்பவரும் நகை வியாபாரியை போன்று வேடம் தரித்து இங்கிலாந்து நாட்டில் நற்செய்தி அறிவிக்க தொடங்கினார்கள். இவர்கள் இங்கிலாந்து நாட்டிற்கு சென்ற நேரம் கத்தோலிக்கர்களாக இருந்த பலருடைய கத்தோலிக்க விசுவாசம் ஊசலாடி கொண்டிருந்தது. எட்மண்ட் அவர்களை எல்லாம் சந்தித்து அவர்களை கத்தோலிக்க விசுவாசத்தில் நம்பிக்கையில் உறுதிப்படுத்தினார். இச்செய்தி எப்படியோ எலிசபெத் அரசினுடைய செவிகளை எட்டியது. உடனே அவர் எட்மண்டை இழுத்து கொண்டு வருமாறு ஆணையிட்டார். படை வீரர்களும் அவரை இழுத்து கொண்டு போனார்கள். இதற்கு பின்பு 1581ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 1ஆம் நாள் எட்மண்ட் தலைவெட்டி கொல்லப்பட்டார். புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கேற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வை தரிசிப்போம். நன்றி.